தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம் எனது தம்பி நமது அண்ணன் Humayun Kabir அடையாளப்படுத்தினாரு.
தஞ்சாவூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஹுமாயூன் கபீரை அறிமுகப்படுத்தும் விழா இப்போது வந்து பிள்ளையார்பட்டியில் வந்து நடந்துகிட்டு இருக்குது.
அவரை நீங்கள் இஸ்லாமியராக பார்த்து வாக்கு செலுத்த வேண்டாம்.
இப்போ வந்து பெருந்திரளான கூட்டங்கள் வந்து நிற்கிறாங்க.
அவரை நீங்கள் வந்து மாற்று மத சகோதரனாக நினைக்க வேண்டாம். அவரை தமிழர் என்கின்ற இன உணர்வு கொண்டு அவருக்கு நீங்கள் அடையாளம் செலுத்தி வாக்கு செலுத்துங்கள், போதும்.
மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு இளைஞர் பட்டாளம் எல்லாரும் தெளிவாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து குழப்பத்தில் இல்லை, எல்லாம் இல்லை. என் சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், என் அம்மா, என் சித்தி, இவங்க தான். கொஞ்சம் யோசிங்க, எத்தனை ஆண்டு காலம் இன்னும் அந்த கரை வெட்டியை போட்டுட்டு மொட மொட மொடன்னு சட்டையை போட்டுட்டு பாக்கெட்ல உதயநிதி படத்தையும் இன்பநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் ஐயா எடப்பாடியார் படத்தையும் ஜோப்புல வச்சுட்டு போறாங்களே. காலம்புற வாக்குச்சாவடி செலுத்த போகும்போது, ஓட்டு போட போகும்போது தான் வீட்டு குடும்ப பொண்டாட்டிட்டையும் தான் பிள்ளைங்க மூஞ்சிலையும் முழிச்சிட்டு போங்கய்யா. இந்த பிள்ளைங்க எதிர்கால தலைமுறையை பார்த்து பாருங்கய்யா. நாங்க வந்து கையேந்தி நின்றுக்கிட்டு மேடை மேடையா என்னடா இந்த ஊருக்கு பிள்ளையார்பட்டி இங்க வந்து மேடையில தெருமுனையில கூட்டம்னு சொல்லி இங்க கரிகால அண்ணா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. இந்த சின்ன பயில என்னடா பேசிடுவாங்க, இந்த சின்ன பயில என்னடா தெரியும்?